TAMIL JOTHIDA NILAYAM வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று நாம் பார்க்க இருப்பது, குழந்தை இல்லாதவர்கள் அதிகாலையில் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும் என்ற கருத்து உண்மையா என்று பார்க்கலாம். பரிகாரங்கள் என்று ஜோதிட உலகம் மக்களுக்கு பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. அதில் ஒன்று, நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கும் பெண்களுக்கு சொல்லப்பட்டு வரும் அதிகாலையில் அரச மரத்தை சுற்று குழந்தை பிறக்கும் என்ற ஆன்மீக வர்ணம் பூசிய ஜோதிட கருத்து. இந்த கருத்தில் உள்ளார்ந்த பொருள் என்னவென்று தெரியாமல் குழந்தை இல்லாதவர்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு அரசமரத்தை சுற்றி வருவார்கள். அரசமரம் மட்டுமல்ல, எந்த மரத்தை அதிகாலையில் சுற்றி வந்தாலும் அது உடலுக்கு நன்மைதான். அதிகாலையில் தாவரங்கள் அனைத்துமே அதிகமான அளவில் பிராணவாயு என்று சொல்லப்படும் ஆக்சிஜனை வெளியில் விட ஆரம்பிக்கின்றன. நாள் முழுவதும் மாசு அடைந்த காற்று அதிகாலையில் மாசு இல்லாமல் சுத்தமாக இருக்கும். அப்படி இருக்கும் ஆக்சிஜனை அதிக அளவில் ஒருவர் சுவாசிக்கிற போது ஆரோக்கியம் மேம்படுகிறது. அவ்வாறு மேம்படுத்தப்படும் ஆரோக்கியம் குழந்தை பிறப்புக்கு ஏதேனும் ஒரு வகையில் காரணமாகும். ஓரிருவருக்கு எப்போதாவது அரச மரத்தை சுற்றிய பிறகு ஆரோக்கியம் மேம்பட்டு குழந்தை பிறந்திருக்கலாம். அதை பார்த்த பிறரும் அரசமரத்தை சுற்றினால் குழந்தை பிறக்கும் என்று நினைத்து சுற்றி வர ஆரம்பித்தனர். நாளடைவில் மக்கள் மத்தியில் அது ஒரு வழக்கமாகிவிட்டது. உண்மையில் அரசமரம் மட்டுமல்ல, மூங்கில் மரம், ஆலமரம், தேக்கு மரம், வேப்பமரம், கொய்யா மரம், புங்கன் மரம், நெல்லி மரம், மாமரம், இப்படி பெரும்பாலான மரங்கள் அதிகாலையில் ஆக்சிஜனை வெளிவிடுகின்றன. அதிகமாக ஆக்சிஜனை சுவாசிக்கும் அளவுக்கு நாம் அதிகமாக ஆரோக்கியம் பெறுகிறோம். அதனால் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும் என்ற கருத்தை சற்றே மாற்றிக்கொண்டு ஆரோக்கியம் மேம்பட்டால் குழந்தை பிறக்கும் என்று நம்புவோம்.